அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருவாதிரை திருநாளை முன்னிட்டு எங்க வீட்டில் இருக்கக்கூடிய மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற அற்புதமான அலங்காரத்தை பற்றியும் திருவாதிரை திருநாள் பூஜையை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நீலகண்டனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு இன்றைய தினம் நீல நிற பதக்கமானது அணிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இன்றி சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு திரு உருவங்களை எடுத்துரைக்கும் விதமாக அறுபத்தி நான்கு நீல நிற மணிகளும் அணிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த உலகை காத்தருளும் ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை தரிசிக்கிறோம். இன்றைய தினம் மீனாட்சி அம்மனுக்கு விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நந்தியம் பெருமான் மீது அமர்ந்தவாறு நமக்கு அருள் பாலிக்கும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை தரிசிக்கிறோம். இருவருக்கும் ராஜ அலங்காரமானது செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் நந்தியம் பெருமானுக்கும் அற்புதமான அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. திருவாதிரை பூஜை என்பதால் சேந்தனார் சிவபெருமானுக்கு படைத்த திருவாதிரை களியே இன்றைய பிரசாதமாக சிவபெருமானுக்கு படைக்கப்பட்டுள்ளது. சிவபெருமானுடைய இன்றைய அற்புத தரிசனத்தை கண்ட அனைவருக்கும் சிவபெருமான் நிச்சயம் அருள் புரிவார். சிவபெருமானுடைய இன்றைய அலங்காரம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததாக மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற சிறப்பு தூபதீப ஆரத்தியை காணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க இப்போ சிவபெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு தூபதீப ஆரத்தியை காணலாம். இந்த வீடியோல திருவாதிரை திருநாளை முன்னிட்டு மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.